வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்த்துட்ருக்கீங்க, பையனுக்கும் பொண்ணுக்கும், இல்லை உங்களுக்கே வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, அப்புறம் மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கவங்களா இருந்தாலும் சரிங்க, எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, எங்கள் பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட்டோட லிங்க்கு எல்லாமே போட்டு விட்ருவோம். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் மேட்ரிமோனிக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு எங்கள் மேட்ரிமோனியோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாங்க, அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு. இல்லைன்னா யூடியூப்லேயே அடித்து பாருங்கள், எங்களை பற்றிய டீட்டெயில் வரும். இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் நாங்கள் நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம் நம்ம மேட்ரிமோனியை பற்றி. அதனால் நீங்கள் பார்த்துட்டு கூட ஓகே பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுக்கான ஜாதகம் எங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைனில் தாங்க ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் மூலமும் ஷேர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.